இந்த காய் பார்த்துருக்கீங்களா? இது வந்து கலாக்காய். இதோட மெடிஸ் மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு தெரியுமா? இதுதான் இந்த பிளான்ட்டு. இது எங்கள் வீட்டில் நிறைய இருக்குது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அவ்வளோ காய் காய்க்கும். நிறைய பேர் வந்து பறிச்சுட்டு போவாங்க. பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே கலாக்காய் தான். பாருங்கள், இங்கே இங்கே எல்லா இடத்துலையும் இருக்கும். நாங்கள் நிறைய பேர்த்துக்கு இது கொடுப்போம். சில பேர் வந்து ஊறுகாய் போடுறது கூட எடுத்துகிட்டு போவாங்க. இது அப்படியே கூட சாப்பிட்லாம், சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா அந்த வயிறு புண்ணு இருக்கவங்க, கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்கவங்க இதெல்லாமே சாப்பிட்லாம். மென்ஸ்ட்ரல் இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்கவங்க, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கவங்க எல்லாமே இது சாப்பிட்லாம். தைராய்டுக்கும் ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அல்சருக்கு வந்து இது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள் எத்தனை இது இருக்குது பாருங்கள், நான் காமிக்கிறேன். இதில் வந்து நிறைய பேருக்கு இது கொடுப்போம் நாங்கள். எங்கள் வீட்டில் வந்து எடுத்துகிட்டு போவாங்க.